தேவரும் துதிக்க சபா முப்பத்தி முக்கோடி தேவர்கள், அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுரர்கள், கின்னரர், கெம்புடர், சித்தர், வித்யாதரர், வானவர், மதுசர் என சொல்லக்கூடிய முப்பத்தி முக்கோடி தேவர்கள், அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுரர்களே தலை சிறந்தனாக சிவ சங்கிராபுரி கோட்டை ஆளக்கூடிய அதிவீரன் ஜெயவீரன் என்றான். இடை கண்ட ராகம் போல வேண்டும். அப்படி இருக்க ஒரே குகையில் இரு சிங்கம் போல் வாழ்ந்து வருகிறோம். அதிவீரன் எமது பெயர், எமது தம்பி ஜெயவீரன் இருக்கிறார். இந்த உலகிலே அறுபத்தாறாயிரம் கோடி அசுரர்களே அதிசயமாக அசுரன் என்றால் தேவர்களை கண்டாலே பிடிக்காது. அப்படி இருக்க நான் ஒருவன் அதிசயமாக முருகன் ஆலயத்தை கட்டி அனுதினம் வணங்கிக் கொண்டு வருகிறேன். இந்த நாட்டு மக்களை இரு கண்களாக பாவிக்கிறேன். திருமணம் என்பது அறவே வெறுத்து விட்டேன். என் தம்பி அழைக்க வேண்டும், நாட்டு வளங்களை காண வேண்டும். எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு என் தம்பியை கேட்க வேண்டும்.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு நெஞ்சாறு ஓட்டுக்காரன் நல்லா பாட்டம் பாட்டுக்காரன் தப்பெடுத்தா உறவுக்காரன் இறக்க முடியாம மடிந்தக்காரன்டா நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு நெஞ்சாறு ஓட்டுக்காரன் நல்லா பாட்டம் பாட்டுக்காரன் தப்பெடுத்தா இறக்க முடியாம மடிந்தக்காரன்டா சொந்தக்காரன்டா.
ஏம்மா?
டேய், ஆமா, எனக்கு முன்பதாக வரக்கூடிய விழாவிற்கு ஏண்டா காலதாமதம்?
ஆ அதை ஏங்க கேட்கறீங்க பெரிய கதைங்க.
என்ன என்ன
கல்யாணம் பண்ணிட்டு ஒத்த காலில் நீங்க கடங்காரன் பூரா வீட்டாண்ட வந்து நிக்கிறான்.
கல்யாணம் பண்ணிட்டு டேய், என்ன ஒத்த கால்ல ஒத்த கால் கல்யாணம் பண்ணிட்டு ஏண்டா ஏற்கனவே பணங்களை சேர்த்து வைத்து கல்யாணம் பண்ணி கூடாதா?
கல்யாணம் அமைதியார் ஒத்த காலில் நிக்கிறங்க. ஆ ஆ ஆ பூரா பொம்பளை பசங்க பூரா லவ் பண்ணிட்டு தான்.
வணங்காதீங்க. டேய், அதையா கேட்டாங்க?
ஒரு பொண்டாட்டி, ஒரு காதலி, ஒரு சம்சாரம், ஒரு மனைவிங்க எனக்கு.
எப்படி
ஒரு பொண்டாட்டி, ஒரு காதலி, ஒரு சம்சாரம், ஒரு மனைவி.
ஏண்டா உனக்கா உன் மூஞ்சி கடா?
ஆமா ஆமா.
ஏண்டா ஏ ம் ஏ வடாலாம்.
மெட்ராஸ்ல ஒன்று போன் பண்ணுது, வேலூர்ல இருந்து ஒரு போன் பண்ணுது, காஞ்சிபுரத்துல ஒரு போன் பண்ணுது, வடாலத்துல ஒரு போன் பண்ணுது. ஆமா, என்ன பண்ணுவேன்?
ஏ டேய், ஆமா, இது நாலு பேரா?
ஆ ஆமா, நாலு பொண்டாட்டி.
நாலு வச்சு எப்படி விட்டு போடுற?
ஒன்னாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி போவேன். ஒரு மாசத்துக்கு நாலு தடவை நாலு வீட்டுக்கு போவேன்.
என்ன நாலு வீட்டுக்கு?
சம்பளம் வாங்கிட்டு போனேன்னா அவ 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 கொஞ்சம் மடிக்கிற படுத்திருப்பாளுங்க,
ஏ என்னத்த குனிஞ்சு படுத்திருப்பாங்க.
குனிஞ்சு படுத்திருப்பாளுங்க. ஆ காய் போடுங்கன்னா தண்ணி கொடுப்பானுங்க, தண்ணி போடுனா மோர் கொடுப்பாங்க, மோர் கொடுனா பால் கொடுப்பாங்க, உங்க வாயில பழம் கொடுப்பாங்க.
யாரு போவாங்க இல்ல?
ஏன் ஆமா, ஒரு பொண்டாட்டி ஏரி வேலை சூப்பர்வைசர் இருக்கிறான். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஒரு பொண்டாட்டி ஏரி வேலை சூப்பர்வைசர் இருக்கிறான்.
சரி,
ஒரு பொண்டாட்டி செங்கல்பட்டுல வந்து தயாரி வேலை செய்யறான்.
தலாரி வேலை.
ஒரு பொண்டாட்டி வந்து சத்துணவுல சூப்பர்வைசர் இருக்கிறான். ஒரு நொண்டி பொண்டாட்டி மாசமாகறான்.
ஏய், ஆமா, எல்லாமே அதிகாரிகளை புடிச்சிருக்கிறியா?
ஆ
எப்ப இதெல்லாம்
ஆமா, அதான் வரலாம் லேட்டஸ்ட் தான். ஆமா, ஆ உன்னை பற்றி பொறுமையா சொல்றேன், உன்னை பெருமை சொல்றேன்.
சரி, போகட்டும். ஏய், என்ன டேய் பூதேவி, நான் கேட்டா அதற்கு பதில் சொல்.
ஆ நீ தான் வாய முடிக்கிற பழம் வச்சுக்கிற வாயில
பழம் யார் பணம் யாரா வச்சுக்கிறா?
ஒருத்த ஆளை வச்சு அடிப்பீங்கன்னா ஒரு தெரியுமா எனக்கு?
டேய் டேய் டேய், அதெல்லாம் உன்னை கேட்கல.
கீழ்பாக்க வந்து லேடிஸை வச்சு அடிப்பேன், பொன்னாட்டி பஸ்ஸை வச்சு அடிப்பேன்.
டேய், நான் என்ன ஊர்னே உனக்கு தெரியாது முதல்ல.
நான் எத்தனை கோலை வெட்டி சாய்ச்சிக்கிறேன் தெரியுமா?
ஏ
மொத்தம் இதே ஒரு மூணு கோலை வெட்டி சாய்ச்சிக்கிறேன்.
மூணு கொலை. என்ன கொலைடா?
வாழை கோலை இல்ல, அவங்க தங்கச்சி கோலை.
வாழை கொலை. டேய், இது என்ன நாடு இது?
ஆ என்ன நாடு என்ன காட்டா நானா வாத்தியாரு?
ஏய்,
நான் வாடானா வருவேன், வெயிடானா வைப்பேன், தூக்கிட்டானா தூக்குவேன், எட்டு போனானா எட்டு போவேன்.
என்ன?